தமிழகத்தில் வீடுகள், கடைகள், தொழிற்சாலைகள் உள்ளிட்ட மொத்தம் மூன்று புள்ளி பூஜ்ஜியம் நான்கு கோடி மின் இணைப்புகள் உள்ளன. இந்த மின் இணைப்புகளுக்கான கட்டணத்தை மாநில மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் நிர்ணயிக்கிறது. வீடுகளில் முதல் நூறு யூனிட்கள் இலவசமாக வழங்கப்பட்டு நூற்று ஒன்று முதல் யூனிட் வரையிலான பயன்பாட்டிற்கு கட்டண முறை அமலில் உள்ளது. தற்போது இரண்டு மாதங்களுக்கு ஒருமுறை கட்டணம் வசூலிக்கப்பட்டு தாமதமானால் மின் துண்டிப்பு செய்யப்படுகிறது. இதனால் மாதந்தோறும் மின் கட்டண வசூல் நடைமுறைக்கு மாற்றம் செய்யக் கோரி பொதுமக்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். அதன்படி இது அமல்படுத்தப்பட்டால் மின் கட்டண கட்டுப்பாட்டில் நன்மை ஏற்படும். தற்போது இரண்டு மாதங்களுக்கு ஒருமுறை கணக்கிடும் முறையால் மக்கள் பெரும் தொகை செலுத்த வேண்டியுள்ளது. எனவே மாதந்தோறும் கட்டண கணக்கீடு நடைமுறை கொண்டுவரப்படும் என்று மின்வாரிய அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். மின் கட்டண முறையில் மாற்றம் செய்ய முதலில் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட வேண்டும். இதற்காக மின்வாரியம் தற்போது டெண்டர் கோரியுள்ளது. இன்னும் மூன்று முதல் நான்கு வரை மாதங்களில் தகுதியான நிறுவனங்களுக்கு பணி ஒப்படைக்கப்படும். இதன் மூலம் மின் பயன்பாடு துல்லியமாக கணக்கிடப்பட்டு மக்கள் அதிக பணச் சேமிப்பு செய்யும் வாய்ப்பு கிடைக்கும்.